அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க போகிற தலைப்பு அம்மா. ஆசிரியர் பெயர் கவிஞர் இளம்பிறை. திருவாரூர் மாவட்டத்தில் பிறந்தவர். தற்போது சென்னையில் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். அவரது இயற்பெயர் க. பஞ்சவர்ணம். 3 கவிதை தொகுப்புகளை எழுதியுள்ளார். 1 முதல் மனுஷி, 2 மௌனக்கூடு, 3 நிசப்தம் என ஆகும். தற்போது அம்மா கவிதையின் கதை சுருக்கத்தை பார்க்கலாம். அம்மா, நீ எனக்கு தாலாட்டு பாடாமல் தனியாய் விட்டுட்டு வேலைக்குச் சென்றாய். நான் கதறி அழும்போதெல்லாம் கண்டு கொள்ளாமல் காட்டு வேலைக்கு போனாய். எனக்கு வயது 10ஆகும் முன்னே வா வேலைக்கு போலாம் என்று என்னை இழுத்தாய். நானோ பள்ளிக்கூடம் செல்ல வேண்டும் என்று ஆசையில் இருந்தேன். பள்ளிக்கூடம் போனால் காசா கொடுக்கிறார்கள் என்று நீ கேட்டாய். இடுப்பில் கட்டுவதற்கு நல்ல துணி கூட இல்லை, உனக்கு எதற்கு படிப்பு என்று கேட்டால் வாடி வயலுக்கு போகலாம் என்று என்னிடம் வம்பு செய்தாள். நான் மணிக்கணக்காக படிக்கும்போது மண்ணெண்ணெய்க்கு எங்கு போவேன் என்று கவலைப்பட்டாய். பரீட்சை பரீட்சைன்னு என் பாவத்தை நீ கொட்டுறியே என்று சொல்லி என் தாய் வேதனைப்பட்டாள். தேர்விற்கு கட்டுவதற்கு பணம் வேண்டும் என்று சொன்னால் உன்னை படிக்க வச்சு நான் எப்பேற்பட்ட பாவத்தை செஞ்சு புட்டேன் என அழுது அழுது 5 ரூபாய் தந்தாய். நான் காலில் செருப்பில்லாமல் நடந்தபோது நீ செருப்பு இல்லாத காலோடு சென்று முள்ளு வெட்டி அவற்றை விற்று மலிவான விலையில் ஒரு ஜோடி செருப்பு வாங்கி எனக்கு தந்தாய். மழைக்காலங்களில் வீடு ஒழுகிய போது நான் வேதனைப்பட்டேன். அதனை பார்த்த நீ ஐப்பசி மாதத்தில்தான் அடைமழை பெய்யும், இது கோடை மழைத்தான், குளிர்ச்சியாகத்தான் இருக்கும் என்று ஆறுதலாக சொன்னாள். உனக்கு 93 வயதில் ஏரோப்ளேன், அது வெகு தூரத்தில் பறக்குமாம், அதிலிருந்து நேராக குதிக்க வேண்டுமா அல்லது நின்றுக்கிட்டே செல்ல வேண்டுமா என்று துணிச்சலாக கேட்டாய்.
என்னை பெத்த தாயே, நீ படிக்க வைத்த நான் இப்போது பாட்டு கட்டி பாடுகிறேன். நான் எங்கு இருந்தாலும் என் இதயத்தில் வாழும் உனக்குத்தான் முதல் பாட்டு, அது உன் உயிர் உனக்காக பாடும் தாலாட்டு என்று இக்கவிதையின் விளக்கம் ஆகும்.